Welcome to Timmy short stories. இன்னைக்கு கேட்க போகிற சிறுகதை தங்கக்குருவிகள். எழுதியவர் மனோகர் மைசூரு. தங்க கடத்தல் ஆசாமிகள் இருப்பதாக வந்த தகவலை அடுத்து பரம் தலைமையில் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் பத்து பேர் கொண்ட போலீஸ் படை மஃப்டியில் ரகசியமாக ஆய்வில் இருந்தது. இரண்டாம் வகுப்பு பெட்டியிலிருந்து வந்த ஒருவனை பிடித்தார் பரம். ஒரு கிலோ அசல் தங்கம். தங்கக்குருவி ஒன்றும் வாய் திறக்கவில்லை. குருவி சிக்கியது, ஆப்ரேஷன் ஓவர் என்று சகாக்களுக்கு உத்தரவிட்டு டீ குடிக்க ஸ்டாலுக்கு விரைந்தார். அதே சமயம் இரண்டாம் ஏசி பெட்டியிலிருந்து ரவீஷ் மெதுவாக வெளியே வந்தான். மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்த பெருமிதம் முகத்தில் தென்பட்டது. நல்ல காரியம் செய்தோம், நம்மிடம் ஒன்பது கிலோ இருக்கு. சின்ன மீனை விட்டு பெரிய மீனை காப்பாத்திட்டேன். பாஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா வெகுமதி கொடுப்பார் நினைத்தவாறே சிங்கிள் டீக்கு ஆர்டர் கொடுத்தான். கப்பென்று தோளில் ஒரு கை விழுந்தது. அவ்வளவு லேசா தப்ப முடியாது. பரமனின் கை அவனை இறுக்கி தள்ளி கொண்டு போனது. மாலையில் ஒரு ரெஸ்டாரண்டில் பரமனின் நண்பர் ஷியாம் கேட்டான், எப்படி நீ இன்னொரு குருவி இருப்பதை மோப்பம் பிடிச்ச? சின்ன குருவி வேர்வு புழுதி இல்லாம இருந்தான். ஷெட்டும் கூலா இருந்தது. இவன் ஏசி பெட்டி வாசம்தான். சரி, இவனின் இன்னொரு பெரிய கூட்டாளி குருவி இருக்கணும், ஏசி பெட்டியிலிருந்து கண்டிப்பா வர வேண்டும் என்று அனுமானித்தேன். கரெக்டா இவன் மாட்டிட்டான். பட் இவங்க பாஸ் மாட்டுறது எல்லாம் ரொம்ப அபூர்வம், வாயை திறக்க மாட்டானுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம் இனி ஒரு குட்டி கதையுடன்.